சாதனைன்னா இப்படி இருக்கணும்டா அப்படின்னு சொல்கிற அளவுக்கு கூலி திரைப்படம் வந்து ஒரு பிரம்மாண்டமான சாதனை பண்ண போகுது. ஏற்கனவே ரிலீஸுக்கு முந்தைய வியாபாரத்தில் கூலி திரைப்படம் வந்து ஒரு மாபெரும் சாதனை படைச்சிருந்தது. ப்ரீ ரிலீஸ்லேயே கூலி திரைப்படம் வந்து 500 கோடிக்கும் அதிகமாக வியாபாரம் பண்ணியிருக்கிறதா தகவல்கள்லாம் வெளியாகிட்டு இருந்தது. இப்போ வந்து கூலி திரைப்படத்தோட ஓவர்சீஸ் ரைட்ஸை வாங்கின ஹம்சினி என்டர்டெயின்மெண்ட் வந்து அஃபிஷியலாக ஒரு விஷயம் அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. அதாவது கூலி திரைப்படத்தை வந்து 100 நாடுகளில் அவங்க வந்து வெளியிட போகிறாங்களாம். இதுவரையும் எந்த படத்துக்கும் இல்லாத அளவுக்கு கூலி திரைப்படத்துக்கு வந்து 100 நாடுகளில் கூலி திரைப்படத்தை வெளியிட போகிறாங்களாம். இதற்கு முன்னதாக விஜய் அவர்களுடைய கோட் திரைப்படம் வந்து வெறும் 40 நாடுகளில் தான் வெளியாகிருந்தது. அப்புறம் தேவரா திரைப்படம் வந்து 90 நாடுகளில் வெளியாகிருந்தது. இப்போ கூலி திரைப்படம் 100 நாடுகளில் வெளியாகி இதுவே ஒரு பிரம்மாண்ட சாதனை அப்படின்னு சொல்கிற அளவுக்கு இப்போ வந்து இந்த சாதனையை பண்ண போகுது. தலைவர் அப்படின்னாலே அது சாதனை தான். பாக்ஸ் ஆஃபீஸ்லேயும் கூலி திரைப்படம் ஒரு பிரம்மாண்டமான வசூல் சாதனை படைக்கும் அப்படிங்கிறதுலையும் எந்த விதமான சந்தேகமும் கிடையாது.